டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டாலும் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த கஞ்சி குடிச்சு பாருங்க. உடம்பு நல்லா லேசாகிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. கருப்பு கவுனி அரிசியில் நான் சொல்கிற இந்த மெத்தடில் கஞ்சி போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அரிசியை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு அலசி வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து குருணை குருணையாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் இதை அரைச்சி பவுடர் பண்ணி அதில் கஞ்சி பண்ணுவாங்க. எனக்கு அந்த மெத்தடில் பிடிக்கிறதில்ல. இந்த மாதிரி குருணை குருணையாக செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கரைச்சி விட்டுட்டு ஒரு 2-3 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே தேங்காய் அரைச்சி முதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டுத்தையும் எடுத்து தனியாக வச்சுக்கணும். கஞ்சி நல்லா வெந்ததும் 1/4 ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு நல்லா திக்கான பதம் வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு இதோட தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். கொதிக்கும் போதே தேங்காய் பால் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி இறக்கி வச்சதுக்கப்புறமா தேங்காய் பாலை சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் மாறாது, இது பேட் கொலஸ்ட்ராலாகவும் மாறாமல் இருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்லாம். கருப்பு கவுனி அரிசி கஞ்சியில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டா அது உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை விவசாயிகளின் தந்தையான நம்மாழ்வார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் நான் தேன் கலந்து சாப்பிட ஆரம்பித்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.